அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகேயுள்ள அண்ணா சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், நன்றி மறப்பது நன்றன்று என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவது போல இருக்கிறது. துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாத பழனிசாமி வாயில் வந்ததையெல்லாம் பேசுகிறார். அதிமுக ஆட்சியை கலைக்க முற்பட்ட போது பாஜக காப்பாற்றியதாக பழனிசாமி கூறுகிறார். இது தவறானது. ஜெயலலிதா மறைவுக்கு பின் பன்னீர்செல்வம் முதல்வரானார். அவரை மாற்றிவிட்டு அதிமுக எம்எல்ஏக்கள் சசிகலாவை முதல்வராக தேர்வு செய்தனர். பதவியேற்பு விழாவை கவர்னர் தள்ளி வைத்த போதும் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் நடத்தினார். அதனால் பழனிசாமி முதல்வரானார். பழனிசாமியை முதல்வராக தேர்ந்தெடுக்க முடிவு செய்த போதும் என் பெயரை முதலில் அறிவிக்க வேண்டாம், அப்படி அறிவித்தால் எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட மாட்டார்கள், எனவே அவர்களிடம் கையெழுத்தை வாங்கிக் கொண்டு அறிவிக்க வேண்டும் என்று சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி. அப்போதைக்கு எடப்பாடி முதல்வராக கூடாது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் என்றதும் செம்மலை சுவர் ஏறி குதித்து ஓடினார். இப்படி சென்றவர்களை எல்லாம் பாதுகாத்து வைத்து அவர்கள் வாக்களித்ததால் தான் எடப்பாடி பழனிசாமி முதல்வரானார். ஆனால் அந்த நன்றியை தான் எடப்பாடி மறந்துவிட்டார். அப்போது சட்டசபையில் நடந்த ஓட்டெடுப்பில் அதிமுக எம்எல்ஏக்கள் 122 பேர் ஓட்டளித்தனர். அதனால் தான் ஆட்சி தொடர்ந்து 18 எம்எல்ஏக்களும் முதல்வர் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்றுதான் கவர்னரிடம் மனு கொடுத்தனர். பன்னீர்செல்வத்தின் தர்ம யுத்தத்தின் பின்னணியில் யார் இருந்தனர் என்பதும் 122 எம்எல்ஏக்களையும் பழனிசாமிக்கு ஆதரவாக ஓட்டளிக்க வைத்தது யார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆட்சியை காப்பாற்றிய 18 எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கியது பழனிசாமி தான். அப்படிப்பட்டவர் நன்றி மறுப்பது பற்றி பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம். யாருக்கும் பயப்பட மாட்டேன் என பேசிய பழனிசாமி இப்போது டில்லி சென்று ஆதரவு தேட வேண்டிய அவசியம் என்ன? செங்கோட்டையனை கைகூலி என மறைமுகமாக குற்றம் சாட்டுகிறார். துரோகம், தோல்வி பயத்தில் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். வரும் சட்டசபை தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்படுவார். அவருடன் கூட்டணியில் இருப்பவர்கள் தான் இது பற்றி யோசிக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் துரோகத்தை ஏற்றுக்கொண்டு பழனிசாமியை ஆதரிக்க முடியாது. அதிமுகவின் 20% ஓட்டுகள் பாஜகவுக்கு பெரிதாக தெரியலாம். வரும் தேர்தலில் அது 10% குறைந்துவிடும். வரும் தேர்தலில் திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி இருக்கும். கடந்த 2024 லோக்சபா தேர்தலில் இருந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறோம். அதன் பின் தான் கூட்டணியில் பழனிசாமி இணைந்தார். பாஜகவில் இருக்கும் நலன் விரும்பிகள் நல்லது நடக்கும் என சொன்னதால் கடந்த 4 மாதங்களாக அமைதியாக இருந்தோம். அவர்கள் சொன்னது நடக்காததால் வெளியேறிவிட்டோம். அமமுக கூட்டணி நிலைப்பாட்டை வரும் டிசம்பரில் அறிவிப்போம். நாங்கள் இடம்பெறும் கூட்டணி கண்டிப்பாக ஆட்சியமைக்கும். இவ்வாறு அவர் கூறினார். இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிக்கும். நாங்கள் உறுதியாக சொல்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம் பிடிக்கின்ற கூட்டணி ஆட்சியமைக்கும். நாங்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். அதற்கான அர்த்தத்தை மே மாதம் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி இருக்கும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை. 10 நாட்கள் செங்கோட்டையன் கெடு விதித்தது தொடர்பான கேள்விக்கும் அது செங்கோட்டையன் விவகாரம், அதற்கு பதில் அவரே தருவார் என்றார். எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் தொடர்பான கேள்விக்கும் டெல்லி செல்வது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அவர் செல்கிறார் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.